இதே நேரம் இதனோடு இணைந்ததாக சஜித்துடன் அரசியல் கட்சி தலைவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக இன்னும் ஒரு செய்தியும் இவ்வாறு தரப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டதை அடுத்து உருவாகியுள்ள நிலைமை குறித்து ஆராயும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று திங்கட்கிழமை அரசியல் கட்சித் தலைவர்களை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடி இருக்கிறார் என்பதாக இன்னும் ஒரு செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. எனவே இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது ஏனைய கட்சித் தலைவர்களுடனான சந்திப்புக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட முக்கிய தரப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்றும் இடம்பெற்றிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி நீதிமன்ற நடவடிக்கை தொடர்பிலான கட்சியின் நிலைப்பாடு குறித்த தெளிவை எட்டும் வகையிலேயே இந்த சந்திப்பு நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இடம்பெற்ற ஏனைய சந்திப்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள, பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, சிரேஷ்ட உபதலைவர் அகில விராஜ் காரியவசம், தேசிய அமைப்பாளர் சாகல உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். sri lanka சுதந்திர கட்சியின் சார்பில் முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால, மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண, ஃபைசர் முஸ்தபா, பொதுஜன பெரமுனின் சார்பில் டி.வி. சாணக் ஆகியோரும் இவ்வாறு பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் ரவி கருணாநாயக்க, துமிந்த திசாநாயக்க, காதர் மஸ்தான், பேராசிரியர் ஜி.எல். பீரிஸ், மனோ கணேசன், ஹிஸ்புல்லா, பழனி திகாம்பரம், நிமல் லன்சா, நிசாம் காரியப்பர் ஆகியோருடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச்செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, மரிக்கார், மஹிந்த திசாநாயக்க, கபீர் ஹஷீம், காவிந்தி ஜெயவர்தன என பல்வேறு தரப்பினரும் இதில் பங்கேற்றிருப்பதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டதை அடுத்து எழுந்துள்ள அரசியல் நிலைமை குறித்து கலந்துரையாட விசேடமாக இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்கவின் கைது தனிப்பட்டதொரு சம்பவம் அல்ல, மாறாக ஜனநாயக அரசியலுக்கு விடுக்கப்பட்டதொரு வலுவான சவால் என இங்கு கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கூறியிருக்கிறார். இந்த சவாலை எதிர்கொள்ள எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்காக எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல அரசியல் கட்சிகளுடனும் குறுகிய கால மற்றும் நீண்ட கால வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு இந்த கலந்துரையாடல் கூட்டப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் கருத்து வெளிப்படுத்துகிறார். இதன்போது மைத்ரிபால சிறிசேனவும் கருத்து வெளிப்படுத்தியிருந்த தருணத்தில் இரண்டு முக்கிய பிரச்சனைகளுக்கான பதில்களை தேட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். முதலாவது ரணில் விக்ரமசிங்கவை விடுவிப்பதற்கான வேலை திட்டமாகும் என்றும், இரண்டாவதாக நாட்டின் ஜனநாயக ரீதியிலான அரசியலுக்கு விடுக்கப்பட்டுள்ள சவாலை வெற்றிக் கொள்வதாகும் என்றும் அவரால் கூறப்படுகிறது. இதன் நிமித்தம் சகல அரசியல் கட்சிகளும் தமது அரசியல் கொள்கை வேறுபாடுகளை புறந்தள்ளி ஒன்றுபட வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. இதற்காக எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்படுவது முக்கியம் என்று இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற சகல அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கின் வழக்கு நடவடிக்கையைப் போலவே அரசாங்கத்தின் சகல ஜனநாயக விரோத வேலை திட்டங்களுக்கு எதிராகவும் எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவு தொடர்ந்து இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை இங்கே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டிருப்பதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது.